உனக்கெல்லாம் எத்தனை தடவை மிதி வாங்கினாலும் அறிவே வராதா? எப்படி முன்னாடி பட்ட அவமானத்தெல்லாம் சுத்தமாக தொடச்சி போட்டுட்டு அடுத்தவனை கிண்டல் பண்ண வந்துடுறான்னு தெரியல. மைண்ட் வாய்ஸில் அவனை திட்டிய ஹரிஷ் வெளியில் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். இவெல்லாம் ஒரு ஆளா என்பது போலத்தான் ஹரிஷின் மனநிலை இருந்தது. ஆனால் அவனே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்போது நடந்தது. அதை கண்டுகொள்ளாமல் ஹரிஷ் அமைதியாக இருக்க இந்த முறை சந்தனாவால் அப்படி இருக்க முடியவில்லை. கார்த்திக், என்ன அர்த்தத்தில் பேசிக்கிட்டு இருக்க? நாம் எல்லாரும் இங்கே ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தோம். நீ வேணும்னே ஹரிஷ் கிட்ட பிரச்சனை பண்ணேனா அப்புறம் அதுக்கான பின் விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். மைண்ட் it. விரல் நீட்டி அவனை எச்சரித்தாள். சந்தனாவின் இந்த அதிரடி மாற்றத்தை ஹரிஷ் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. கார்த்திக் பாட்டியுடைய செல்ல பேரன் என்பதால் சந்தனா முடிந்தவரை அவனுடன் வம்பு வைத்துக் கொள்ள மாட்டாள். ஆனால் இப்பொழுது தனக்காக அவனை எதிர்த்து நின்றதை பார்க்கும்போது ஹரிஷுக்கு சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. சந்தனா சொல்றது சரிதான் கார்த்திக், நீ ரொம்ப அதிகமாக தான் பேசுற. மாளவிகாவும் ஹரிஷுக்கு ஆதரவாக பேசினாள். அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து சொன்னதால் எதுவும் செய்ய முடியாத கார்த்திக் ஏதோ முணுமுணுத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தான். அதற்குள் அங்கு வந்திருந்த அனைவரும் குரூப் குரூப்பாக பிரிந்து அந்த வெற்றிடத்தில் அங்கங்கு கூடாரங்கள் அமைக்கத் தொடங்கியிருந்தார்கள். ஹரீஷ், நீ எங்க இங்க என்று திடீரென ஒரு குரல் கேட்க ஹரீஷ் திரும்பி பார்த்தான். அங்கு கயல்விழி வந்து கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம், ஹரீஷ், நீங்க இவ்வளோ சீக்கிரமா வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல என்று கேட்டுக்கொண்டே அக்ஷரா அங்கு வந்தாள். அவர்கள் இருவரையும் பார்த்து திகைத்து போன ஹரீஷ், வெயிட் வெயிட், ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே எப்படின்னு சொல்லுங்க என்றான். இந்த ப்ராஜெக்டில் நாங்களும் ஒரு இன்வெஸ்டர் தான் அக்ஷரா சொல்ல இப்போது ஹரிஷ் கயல்விழியை திரும்பி பார்த்தான். அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி போஸ் ஃபேமிலியோடது மெதுவாக அவள் கூற, என்னது என்று ஷாக்கானான் ஹரிஷ். வேகமாக சந்தனாவை பார்த்த அவன், பேபி, நீ நேற்று அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியோட பேர் என்னன்னு சொன்ன என்று கேட்டான். நேற்று அவன் வேறு விஷயத்தில் கவனமாக இருந்ததால் அந்த பெயரை அரைகுறையாகத்தான் காதில் வாங்கியிருந்தான். Bose real estate company. ஏன் என்னாச்சு ஹரி? சந்தனா கேட்க ஹரிஷுக்கு தலையில் அடித்துக் கொள்ளலாம் என்று போல இருந்தது. அவனே ஒரு 1ஆம் நம்பர் செல்ஃபிஷ், பத்தாததுக்கு சரியான முட்டாள் வேற. அவனை நம்பியா இவங்க இத்தனை கோடியை போய் கொட்டுறாங்க? நல்லா ஜோடி சேர்ந்துருக்கானுங்க மங்குடி பாண்டிங்க. இவனுங்க தனித்தனியாக இருந்தாலே அப்படி இருக்கும், இதில் ஒன்றா வேற சேர்ந்தா என்ன கொடுமையெல்லாம் நடக்க போதோ. முடிஞ்ச வரைக்கும் சந்தனாவை எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காம காப்பாற்றணும் நினைக்கும் போதே ஹரிஷுக்கு சலிப்பாக இருந்தது. அக்ஷராவும் கயல்விழியும் அவனுடன் உரிமையோடு பேசத் தொடங்க அதை பார்த்த சந்தனாவிற்கு காதில் புகை வந்தது. என்ன இவங்க ரெண்டு பேரும் ஹரியோட இவ்வளோ க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காங்க? நமக்கு தெரியாமல் இவன் பல வேலை பார்த்துட்டு இருப்பான் போலயே. இது என்னன்னு கொஞ்சம் கவனிக்கணும். அவள் கடுப்புடன் அவர்களை பார்த்து கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் அங்கிருந்த மற்றவர்களும் ஹரிஷை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். சந்தனா எப்படி இவனை செலக்ட் பண்ணானே இது வரைக்கும் தெரியல. இதில் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இவன் கூட இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி இவங்கிட்ட என்ன இருக்கு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார்கள். அப்போது அங்கு வந்த போஸும் ஹரிஷை பார்த்தான்.
அவன் கயல்விழியுடன் சிரித்து பேசுவதைக் கண்டு அவனுக்கு எரிச்சலாக வந்தது. நேராக அந்த இடத்திற்கு போனவன், கயல், ஹரிஷோட ஒய்ஃப் சந்தனா ஏஜே ஃபேமிலியில் ஒரு இம்பார்ட்டன்ட் மெம்பர், அதனால தான் இவனும் இங்கே வந்திருக்கான், இல்லாட்டி இவனுக்கெல்லாம் இங்கே வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு என்று ஒரு மாதிரி குரலில் கூறினான். கயல்விழியின் முன்னால் எப்படியாவது ஹரிஷை குறைத்து காண்பிக்க அவன் முயற்சித்தான். போஸ், இதெல்லாம் இங்கே பேசணுமா? நீங்கள் சொல்லி தான் ஹரிஷை பற்றி எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. சொல்லப்போனால் உங்களுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு அவனை தெரியும். இப்போ அவன் என்னோடய ஃப்ரெண்டு. அவனை பற்றி நீங்கள் இப்படி பேசுகிறது எனக்கு பிடிக்கல, கயல்விழி முகத்தை சுளித்தபடி கூறினாள். அன்றைக்கு போஸும் கயல்விழியும் சைமனிடம் மாட்டிக்கொண்டிருந்த அந்த மோசமான சுச்சுவேஷனிலிருந்து தப்பிக்க ஹரிஷ் தான் உதவினான். அந்த நன்றி உணர்ச்சி கூட இல்லாமல் போஸ் பேசியது அவளுக்கு அவன் மீது லேசாக வெறுப்பை ஏற்படுத்தியது. அவளை பொறுத்தவரை ஹரிஷ் ஒரு தைரியமான ஹீரோ. அங்கிருந்த பல யூஸ்லெஸ் பணக்காரர்களை விட அவன் ஸ்ட்ராங்கானவன். இதில் கயல்விழிக்கே தெரியாத ஒரு சீக்ரெட், அங்கிருக்கும் எல்லோரையும் விட ஹரிஷ் பணக்காரன் என்பதுதான். அவள் இன்னமும் அவனை ஒரு மிடில் கிளாஸ் மாதவனாகத்தான் நினைத்திருந்தாள். அவனுடைய காஸ்ட்லியான கார் மட்டும் அவளுடைய சந்தேக லிஸ்டில் இடம் பிடித்திருந்தது. பிறகு அதுவும் சந்தனாவின் காராக இருக்கும் என்று அவளாக நினைத்து கொண்டாள். கயல், நீ ஏன் எப்போ பார்த்தாலும் அவனையே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? நான் தான் உன்னோட ஃபியான்சே, போஸ் பொறாமையோடு சொன்னான். போஸ், நான் என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் செய்வேன். நீங்கள் இனிமேலும் இப்படியே நடந்துக்கிட்டா அப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறத பற்றி நான் யோசிக்க வேண்டியிருக்கும், கயல்விழி இறுக்கமான முகத்துடன் கூற, அதை கேட்ட போஸுக்கு ஹரிஷின் மீதுதான் கோபமாக வந்தது. அப்போது எழுந்து நின்ற போஸின் அப்பா, நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் எல்லாரும் இவ்வளோ ஆர்வமாக வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த கேம்பிங் ட்ரிப் உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். அதே சமயம் நீங்கள் எல்லாரும் கவனமாக இருக்கணும், யாரும் தனியாக போய் ஆபத்தில் மாட்டிக்காதீங்க என்று சத்தமாக கூறினார். அவரை தொடர்ந்து பேசிய போஸ், நாங்கள் ஏன் இந்த இடத்த செலக்ட் பண்ணோன்னா, இங்கே நீங்கள் கடலில் மீன் பிடிக்கலாம், காட்டுக்குள்ளே போய் சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடலாம், உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பொழுது போகும். சென்னைக்கு அவுட்டரில் இப்படி ஒரு இடம் இருக்கிறதே மக்கள் யாருக்கும் பெருசாக தெரியாது. இந்த காடு ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதால பெரிய காட்டு விலங்குகள் இருக்கும்னு பயந்துக்கிட்டு பெருசாக மக்கள் யாரும் இந்த பக்கம் வர்றதில்லை. நம்மளோட போஸ் ரியல் எஸ்டேட் தான் இந்த இடத்த முதன் முதலாக தேடி கண்டுபிடிச்சி விலைக்கு வாங்கியிருக்கோம். மற்றவங்க எல்லாரும் இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு நினச்சப்போ நாம் இங்கே ஒரு புது உலகத்தையே உருவாக்க போகிறோம். இது மூலமாக நமக்கு கிடைக்க போகிற லாபம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் எங்கள் மேலே முழுசாக நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ட்ரிப்பையே ஏற்பாடு பண்ணோம். நீங்கள் எல்லாரும் இதை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம் என்று கூறி முடிக்க அங்கிருந்தவர்கள் கைத்தட்டி தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார்கள்.
எது இருக்கோ இல்லையோ, இவங்கிட்ட பேச்சு திறமை மட்டும் நல்லா இருக்கு. இப்படி பேசித்தான் இவங்க மனசெல்லாம் கலைச்சிருப்பான் போல. ஹரிஷ் ஒருவன் மட்டும் போஸ் சொன்னதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். அதன் பிறகு சிலர் தூண்டில்களை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்கப் போக வயதான அங்கிள்கள் வட்டமாக உட்கார்ந்து கார்ட்ஸ் விளையாடத் தொடங்கினார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே கலகலப்பாக மாறியிருந்தது. ஹரிஷ், இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மீன் பிடிக்கலாமா இல்லை காட்டுக்குள்ளே போகலாமா? அக்ஷரா அவனிடம் கேட்டாள். ஆமாம், இதையும் இவன் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறா? சந்தனா அவளை முறைத்தாள். நாம் மீன் பிடிக்க போகலாமா? அது ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் கயல்விழி வேறு ஆர்வமாக கேட்டாள். சந்தனா பற்களை நரநரவென கடிக்கும் சத்தம் வெளியில் கேட்டது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த போஸின் மனதில் ஒரு திட்டம் உருவானது. மீண்டும் எழுந்து நின்றவன், இந்த கேம்பிங்கை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக கொண்டு போகிறதுக்கு நாம ஏன் ஒரு போட்டி நடத்தக்கூடாது? இங்கே இருக்கிற யார் வேணாலும் மீன் பிடிக்கலாம், இல்லை காட்டுக்குள்ளே போய் முயல் மாதிரி இருக்க சின்ன விலங்குகளை வேட்டையாடலாம். ஃபைனலாக யார் அதிகமான மீன்கள் இல்லாட்டி வேட்டையாடின விலங்குகளை வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னர் என்று அறிவித்தான். அப்படின்னா ஜெயிக்கிறவங்களுக்கு ஏதாவது ரிவார்டு இருக்கா? கூட்டத்தில் ஒருவர் கேள்வி எழுப்பினார். Good idea. இங்கே ஒரு பாக்ஸ் வச்சு அதில் ஒவ்வொரு ஃபேமிலியும் 1 lakh rupees போடுவோம். கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அந்த மொத்த பணத்தையும் எடுத்துக்கலாம். போஸ் சர்வ சாதாரணமாக சொன்னான். உடனே அங்கு ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அவர்களில் நிறைய பேருக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் வெறும் ஃபன்னுக்காக 1 லட்சம் ரூபாய் என்பது அதிகமாக தோன்றியது. அவர்கள் தயக்கத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். போஸ் ஹரிஷையும் சந்தனாவையும் குறிவைத்து பேசினான். அவர்களை வைத்துத்தான் அவன் இந்த பிளானையே போட்டு இருந்தான். என்ன கார்த்திக், ஏஜே ஃபேமிலி இந்த காம்படிஷனில் கலந்துக்குமா? போஸ் கார்த்திக்கிடம் கேட்டான். அதை கேட்டு சந்தனாவிற்கு கடுப்பாக இருந்தது. இப்போது அவள்தான் கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தின் தலைவி போல இருந்தாள். அது போஸுக்கும் தெரியும். அப்படி இருக்கையில் அவன் அவளிடம் கேட்காமல் ஏன் கார்த்திக்கிடம் கேட்டான் என்று அவளுக்கு புரியவில்லை. நாங்கள் அதை பற்றி யோசிச்சு சொல்கிறோம் என்றான் கார்த்திக். அவன் உடனே ஒத்துக்கொள்ளவில்லை. என்ன கார்த்திக், வெறும் 1 lakh ருபீஸ்க்காகவே இவ்வளோ யோசிக்கிறீங்க? உங்ககிட்ட அந்த அமௌண்ட் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்க வீட்டோட மருமக மாதிரி உங்கள் நிலைமையும் மோசமாக இருக்கா? ஹரிஷை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே போஸ் கிண்டலாக கூறினான். அதை கேட்ட ஹரிஷ், இவன் ஏன் எப்போ பார்த்தாலும் என்னையே வம்பெடுத்துட்டு இருக்கான்? அப்படின்னா நான் இவனுக்கு பண்ணிட்டேன்? இவனெல்லாம் பேசாமல் அன்னைக்கே சைமன்கிட்டே மாட்டிட்டு முழிக்கிட்டோன்னு விட்டுட்டு வந்திருக்கணும். கயல்விழிக்காக பாவம் பார்த்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று மனதிற்குள் அந்த போஸை வறுத்தெடுத்தான். போஸ் வேண்டுமென்றே கார்த்திக்கை தூண்டி விடுகிறான் என்பது ஹரிஷுக்கு புரிந்தது. அவன் எதிர்பார்த்தது போலவே போஸ் விரித்த வலையில் கார்த்திக் ஈஸியாக வந்து விழுந்தான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக காம்படிஷனில் கலந்துக்க தான் போகிறோம். எங்களால் 1 லட்சம் என்ன 2 லட்சம் கூட கொடுக்க முடியும், கார்த்திக் அலட்சியமாக சொன்னான். பின்பு சந்தனாவை பார்த்த அவன், என்ன பார்த்துட்டு நிற்கிற சந்தனா? இது நம்ம ஃபேமிலியோட கௌரவ பிரச்சனை, அதை நாம் விட்டு கொடுக்க முடியுமா? அதனால தான் ஓகே சொல்லிட்டேன். இதில் உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே என்று ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டான். சந்தனாவிற்கு என்னதான் கார்த்திக் செய்தது பிடிக்காவிட்டாலும் அங்கு வந்திருக்கும் மற்ற குடும்பங்களின் முன்னால் அவளுக்கு கார்த்திக்கை விட்டு கொடுக்க மனது வரவில்லை. ஓகே, நாங்களும் கலந்துக்கிறோம், பல்லை கடித்து கொண்டு அவள் கூறினாள். நான் நினைச்சதை விட நீங்கள் தைரியமானவங்க தான், போஸ் சந்தனாவை பார்த்து சிரித்தபடி சொன்னான். ஆனால் உண்மையிலேயே இது ஒரு நல்ல முடிவா என்று சந்தனாவிற்கு சந்தேகமாக இருந்தது. அவள் ஹரீஷை பார்க்க அவன் தலையசைத்து அவளுக்கு நம்பிக்கை அளித்தான். அப்போது போஸின் அப்பா, முதல்ல டீம் பிரிச்சுக்கலாம், ஒவ்வொரு ஃபேமிலியிலிருந்தும் 2 பேர் முன்னாடி வந்து இதில் கலந்துக்கலாம். ஏன்னா சில ஃபேமிலியில் அதிகமான மெம்பர்ஸ் இருப்பாங்க, சில இதில் கம்மியாக இருப்பாங்க. அதனால் போட்டி ஈக்குவலாக நடக்காது. என்னால் ஓடி ஆடி இந்த போட்டியிலெல்லாம் கலந்துக்க முடியாது, அதனால் நான் ஜட்ஜாகவே இருக்கேன் என்று கூறினார். அவர் சொன்ன விஷயம் நியாயமாக பட எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏஜே ஃபேமிலி சார்பாக ஹரீஷ் மற்றும் சந்தனா, அக்ஷரா ஃபேமிலி சார்பாக அக்ஷரா மற்றும் அவளுடைய அண்ணன், போஸ் ஃபேமிலி சார்பாக போஸ் மற்றும் கயல்விழி என்று முடிவானது. அவர்களைப் போல இன்னும் 6 ஃபேமிலி இருந்தது. ஹரி, இப்போ நாம் என்ன பண்ணலாம்? சந்தனா கேட்க, மீன் பிடிக்கிறது வேண்டாம் சந்தனா, அதை விட காட்டுக்குள்ளே போகிறதா இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஹரிஷ் பதில் சொன்னான். சரி வா, அப்படின்னா நாம் அந்த பக்கமாக போகலாம், அவள் அவசரப்படுத்தினாள். கொஞ்சம் பொறுமையார் பேபி, எல்லாரும் திடுதிடுன்னு மொத்தமாக காட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா இருக்க கொஞ்சம் நஞ்சம் அனிமல்ஸும் ஓடி போயிடும். மற்ற எல்லாரும் போனதுக்கப்புறம் நாம் மெதுவாக போகலாம், அவன் அமைதியாக கூறினான். ஹரி, மறந்துட்டியா? நாம் 1,00,000 ரூபா பெட் கட்டியிருக்கோம். சப்போஸ் தோத்துட்டா என்ன பண்ணுறது? கவலையுடன் கேட்டாள் சந்தனா. நாம் கண்டிப்பாக தோக்க மாட்டோம் பேபி, ஹரிஷ் அவளை சமாதானப்படுத்தினான். அவர்களுடன் சேர்ந்து அக்ஷராவும் நின்றாள். ஹரிஷ் சொல்றது கரெக்டு தான், நாமளும் மெதுவாகவே போவோம் என்று தன் அண்ணனிடம் அவள் கூறினாள். ஆமாம், நாம் 5 நிமிஷம் லேட்டாக போகிறதால எதுவும் குறைஞ்சு போக போகிறதில்ல. கயலும் அங்கிருந்து போகாமல் தேங்கி நின்றாள். சந்தனா ஏதோ பேசுவதற்காக வாய் திறந்தாள். ஆனால் என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருந்து கொண்டாள். அவர்கள் இருவரையும் பார்க்க பார்க்க அவளுக்கு ஹரிஷின் மீது பொசசிவ்னஸ் அதிகமானது. ஹரிஷ் ஒருவனின் வார்த்தைக்காக எல்லோரும் அங்கு பொறுமையாக காத்திருந்த அந்த நேரத்தில் போஸ் அந்த காட்டுக்குள் ரகசியமாக நுழைந்து கொண்டிருந்த தன்னுடைய ஆளுக்கு ஒரு மெசேஜை தட்டிவிட்டான். ஒரு வழியாக ஹரிஷும் மற்றவர்களும் காட்டுக்கு சென்றபோது இன்னொரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கிருந்த பழங்களை பறிப்பதை கவனித்தார்கள். 1 மணி நேரம் கடந்திருக்க ஹரிஷ் ஒரு காட்டு முயலை மட்டும் பிடித்திருந்தான். அதை சந்தனாவின் கூடைக்குள் வைத்திருந்தார்கள். அவள் அதை கொல்லக்கூடாது என்று கூறிவிட ஹரிஷ் சின்ன கயிற்றை வைத்து அதன் கால்களை கட்டியிருந்தான். அப்போது திடீரென்று அவர்களுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய புதரில் வித்தியாசமான சத்தம் கேட்டது. உங்களுக்கு அது கேட்டுச்சா? அக்ஷராவின் கண்களில் பீதி தெரிந்தது. என்ன சத்தம் அது? கேட்ட கயல்விழி சுற்றுமுற்றும் கவனமாக பார்த்தாள். இப்போது அந்த புதருக்குள் இருந்து ஒரு பயங்கரமான உருமல் சத்தம் கேட்க எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். இந்த காட்டுக்குள்ள சிங்கம் புலிலாம் இருக்கான்னு? அக்ஷராவின் அண்ணன் பயத்துடன் கேட்டான். இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த இடத்த வாங்கினோம் போஸ் கூற ஹரிஷ் யோசனையுடன் அந்த புதரை பார்த்தான். இதை பார்த்தா சிங்கம் புலி மாதிரி தெரியல அவன் சொல்ல, அப்படின்னா வேற என்ன? எல்லோரும் ஒரே நேரத்தில் கோரசாக கேட்டனர். அந்த சத்தம் கேட்டு புதருக்குள் இருந்த அது அவர்களை நோக்கி பாய்ந்து வந்தது. அப்படிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த இடத்த வாங்கினோம் போஸ் கூற ஹரிஷ் யோசனையுடன் அந்த புதரை பார்த்தான். இதை பார்த்தா சிங்கம் புலி மாதிரி தெரியல அவன் சொல்ல, அப்படின்னா வேற என்ன? எல்லோரும் ஒரே நேரத்தில் கோரசாக கேட்டனர். அந்த சத்தம் கேட்டு புதருக்குள் இருந்த அது அவர்களை நோக்கி பாய்ந்து வந்தது. அவர்கள் எல்லோரும் அதிர்ச்சியுடன் உறைந்து நின்றார்கள். ஹரீஷ் தான் முதலில் சுதாரித்து தனக்கு பக்கத்தில் நின்ற சந்தனா மற்றும் அக்ஷராவின் கைகளை பிடித்தபடி ஓடுங்க என்று கத்தினான். உடனே அவர்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு திசையில் சிதறி ஓட திடீரென்று போஸ் மட்டும் ஓடாமல் தைரியமாக நின்றான். அவனுக்கு எதிரில் பெரிய கரடி ஒன்று பயங்கரமான உருமலுடன் நின்று கொண்டிருந்தது. இங்கே கரடி எப்படி வந்துச்சு? அதிர்ச்சியுடன் கேட்ட கயல்விழி அப்போதுதான் போஸ் அதை எதிர்த்து நிற்பதை கவனித்தாள். போஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல இந்த பக்கம் வாங்க அவள் கத்த, போஸ் அதையெல்லாம் காதில் வாங்காதவன் போல வீரத்துடன் அந்த கரடியை பார்த்தான். கத்திக்கொண்டு திரும்பவும் காட்டுக்குள் ஓடியது. ஹரீஷுக்கு ஏதோ தப்பாக இருப்பது போல தோன்ற ஓடும் அந்த கரடியின் கால்களை கவனித்தான். ஓ, கதை அப்படி போகுதா? முதல்ல இது கரடியே இல்லை, கரடி வேஷம் போட்ட மனுஷன். நான் கூட ஒரு நிமிஷம் ஏமாந்து போயிட்டேன். ஆனால் இந்த போஸ் ஜகஜால கில்லாடி தான். இந்த பிளான் ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு போட்டியவே அனௌன்ஸ் பண்ணானா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். இப்போது அந்த போஸ் கயல்விழியின் முன்னால் வந்து கெத்தாக நின்றான். நீ ஒன்றும் பயப்படாத கயல், நான் இங்கே இருக்கிற வரைக்கும் உன்னை எதாலையும் காயப்படுத்த முடியாது. அந்த சிங்கமே வந்தாலும் நான் ஒத்தாள நின்று உனக்காக சண்டை போடுவேன் அவன் பெருமையுடன் சொன்னான். அதை கேட்டு கயல்விழி அப்படியே உருகி போய்விட்டாள். போஸ் இவ்வளோ தைரியசாலியாக இருப்பார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நாளாக நான் அவரை பற்றி அவசரப்பட்டு தப்பாக நினச்சிட்டேன் என்று மானசீகமாக அவனிடம் மன்னிப்பு கேட்டாள். பா, உலகமாக நடிப்புடா டேய், அந்த சிவாஜி கணேசனையே உன் முன்னாடி தோற்று போயிடுவார். மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டிருந்த ஹரிஷ் முகத்தில் எந்த ரியாக்ஷனையும் காட்டாமல் அமைதியாக நின்றிருந்தான். சந்தனா திரும்பி ஹரிஷை பார்த்தாள். ஹரிஷ் அந்த கரடியை பார்த்து பயந்து ஓடிய போது போஸ் அதே கரடியை எதிர்த்து நின்றது அவளுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. கூடவே கொஞ்சம் வருத்தமும் ஏற்பட்டது. பேபி, என்னாச்சு? இன்னும் பயமா இருக்கா? ஹரிஷ் அவளுடைய கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தனா ஒரு பெரும் மூச்சுடன் தலையாட்டினாள். காட்டில் ஒரு கரடி தனியாக சுற்றி தெரியுது. அது ரொம்ப ஆபத்தானது. நாம் உடனே திரும்பி போய் மற்றவங்க கிட்ட இதை பற்றி சொல்லி எச்சரிக்கணும். அப்போ தான் அவங்களும் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அக்ஷராவின் அண்ணன் பயத்துடன் கூறினான். இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? அது வெறும் கரடி தான். இன்னொரு தடவை இங்கே வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை கொன்றுவேன். அப்புறம் இன்றைக்கி நைட் டின்னருக்கு கரடி பிரியாணி போட்டுற வேண்டியதுதான் போஸ் திமிராக பேசினான். அவர்கள் எல்லோரும் கேம்பிற்கு திரும்பி போனவுடன் இந்த செய்தி பரபரப்பாக பேசப்படப் போகிறது என்று அவன் நினைத்தான். எல்லோரும் அவனை வித்தியாசமாக பார்ப்பார்கள் என்று பெருமையாக எண்ணிக்கொண்டான். சரி, நாம் இதுக்கு மேலே இங்கே நிற்க வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே திரும்பிய அக்ஷராவின் முகம் திடீரென்று வெளிரியது. அவள் வீல் என்று கத்த எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே இன்னொரு கரடி. நடுங்கும் கைகளால் கொஞ்ச தூரத்தில் அவர்களை முறைத்தபடி நின்றிருந்த கரடியை சுட்டி காட்டினாள். அதை பார்த்த எல்லோருடைய முகத்திலும் மரண பயம் தெரிந்தது. இந்த கரடி முதலில் வந்ததை விட 2 மடங்கு பெரியதாக இருந்தது. அவர்களிடமிருந்து 100 அடிக்கும் குறைவான தூரத்தில் நின்றிருந்த அந்த உருவத்தை பார்த்து அவர்களுடைய ஹார்ட் ஒரு நிமிடம் துடிப்பதையே நிறுத்தி இருந்தது. ஓடுங்க! இந்த முறை அக்ஷராவின் அண்ணன் கத்திவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடத் தொடங்கினான். என்ன நடக்குதுங்க? கரடி மாதிரி ட்ரெஸ் பண்ண ஒருத்தனை தான் நான் ஏற்பாடு பண்ணேன். அவன் தான் முன்னாடியே வந்துட்டு போயிட்டானே, அப்போ இது யாரு? போஸ் தனக்குள் யோசித்தான். அம்மா! ஓட முயற்சித்த அக்ஷரா மீண்டும் கத்த ஹரிஷ் நின்று திரும்பி பார்த்தான். என்னாச்சு அக்ஷரா? அவன் பதட்டத்துடன் கேட்டான். இப்போது வந்திருப்பது உண்மையான கரடிதான் என்பது அவனுக்கு தெரிந்திருந்தது. கால் சுளுக்கிக்குச்சுன்னு நினைக்கிறேன், அவள் அழுது கொண்டே சொல்ல, அக்ஷரா, நாம் இங்கிருந்து உடனே போயாகணும். சந்தனா பயத்துடன் கத்தினாள். சந்தனா, நீ திரும்பி பார்க்காம ஓடு சொன்ன ஹரிஷ் அக்ஷராவை முதுகில் தூக்கி கொண்டு அவளுக்கு பின்னால் ஓட ஆரம்பித்தான். அதே இடத்தில் அசையாமல் நின்றிருந்த போஸ், என்ன திரும்ப வந்துட்டியா? பக்கத்தில் வா, நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன் என்று அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்தினான். டேய் போஸ், நான் இங்கே இருக்கேன், அது உண்மையான கரடி, வேகமாக அங்கிருந்து தப்பிச்சு ஓடு என்று ஒரு குரல் கேட்க அதை கேட்ட போஸின் முகம் பேயறைந்தது போல மாறியது. கையில் இருந்த கத்தியை காட்டுக்குள் வீசி எறிந்துவிட்டு புயல் வேகத்தில் அங்கிருந்து ஓடினான். அவர்கள் அனைவரும் ஓட அதை தன்னுடைய இரையென நினைத்த கரடி அவர்களை துரத்தத் தொடங்கியது. போஸ், நீங்க பயப்பட மாட்டீங்கன்னு நினைச்சேன், ஓடிக்கொண்டிருந்த கயல்விழி போஸை பார்த்து கேட்டாள். இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம போலீஸ் மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு, அது ஒரு உண்மையான கரடி, பின்ன ஓடாம என்ன செய்யறது? கத்திய போஸ் கால் தடுக்கி தரையில் விழுந்தான். அவன் உடலில் காயங்கள் ஏற்பட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் திரும்பவும் எழுந்து மின்னல் வேகத்தில் ஓடினான். இப்போது அவன் தன்னுடைய வருங்கால மனைவியை பற்றியெல்லாம் ஒரு துளி கூட கவலைப்படவில்லை. உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடினான். கயல்விழி அவனை பரிதாபமாக பார்த்தாள். என்னதான் அவள் மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் தெரிந்து வைத்திருந்தாலும் இரைக்காக வெறித்தனமாக துரத்தி கொண்டு வரும் கரடியின் முன்னால் அதெல்லாம் பலிக்காது. அதனால் இப்போதைக்கு அவளும் தப்பித்து ஓட வேண்டிய நிலைமையில்தான் இருந்தாள். ஹரிஷ், என்னை இறக்கி விட்டுட்டு நீங்க உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க, அக்ஷரா விரக்தியுடன் சொன்னாள். என்ன உளறிட்டு இருக்கீங்க அக்ஷரா? நாம் எல்லாரும் ஒன்னா தானே இங்கே வந்தோம். அப்புறம் இப்போ உங்களை மட்டும் தனியாக விட்டுட்டு போக சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது, ஹரிஷ் உறுதியாக சொன்னான். அதை கேட்டதும் அக்ஷராவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. சந்தனா ஹரிஷை திரும்பி பார்த்தபடி ஓட, சந்தனா திரும்பி பார்க்காத, அப்புறம் எல்லாரும் மாட்டிக்குவோம், நீ ஃபாஸ்ட்டாக ஓடுறதுல மட்டும் கவனத்தை வை, நான் உன் பின்னாடி தான் வரேன், ஹரிஷ் கத்தி சொல்ல அதை நம்பிய சந்தனா அவன் சொன்னது போலவே செய்தாள். சந்தனா பாதுகாப்பான இடத்திற்கு சென்று விட்டதை உறுதி செய்த ஹரிஷ் சட்டென்று ஓடுவதை நிறுத்தி அக்ஷராவை இறக்கிவிட்டான். அக்ஷரா, இந்த வழிதான், நம்ம கேம்ப் இங்கிருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கு, நீங்களும் வேகமாக அங்கே போங்க. ஹரீஷ் மரங்களுக்கு இடையில் இருந்த பாதையை சுட்டிக்காட்டி சொன்னான். இல்லை ஹரீஷ், நான் உங்களை விட்டு தனியாக போக மாட்டேன். அக்ஷரா கவலையுடன் மறுத்து தலையாட்டினாள். அக்ஷரா, பேசிட்டு இருக்க நேரம் இல்லை, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுங்க சொன்ன ஹரீஷ் திரும்பி கரடியை நோக்கி பாய்ந்தான். போஸ் வீசி எறிந்த கத்தியை அவன் ஏற்கனவே எடுத்து இடுப்பில் சொருகியிருந்தான். கத்தியால் அந்த கரடியை காயப்படுத்த முடியவில்லை. அதனால் ஹரீஷ் பக்கத்தில் கிடந்த ஒரு பாறையை எடுத்து அதன் மண்டையில் உடைத்தான். உடனே அந்த கரடி வித்தியாசமான ஒரு அலறலை எழுப்பியது. ஹரீஷ் தன்னுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் கேம்ப் இருக்கும் திசையில் செல்லாமல் அதற்கு எதிர் திசையில் அடர்ந்த காட்டுக்குள் ஓடினான். அந்த கரடியும் வெறித்தனமாக அவனை துரத்தியது. கொஞ்ச தூரத்தில் ஒரு சமமான நிலப்பரப்பு வர ஓடி வந்த வேகத்தில் பேலன்ஸ் பண்ண முடியாமல் ஹரீஷ் உருண்டு விழுந்தான். வேகமாக ஓடி வந்த அந்த கரடியும் ஒரு மரத்தில் மோதி நின்றது. அதற்குள் துள்ளி குதித்து எழுந்த ஹரீஷ் மீண்டும் காட்டுக்குள் ஓடினான். அக்ஷரா ஒரு வழியாக கேம்ப் இருக்கும் இடத்திற்கு சென்றபோது அவளுடைய அண்ணன் வேகமாக ஓடி வந்தான். அக்ஷரா, நீ மட்டும் வர, ஹரீஷ் எங்க? சந்தனா நடுங்கும் குரலில் கேட்டாள். அவர் நம்மளை காப்பாத்துறதுக்காக கரடியோட கவனத்தை திசை திருப்பி வேற பக்கமா கூட்டிட்டு போயிட்டாரு. அக்ஷரா கவலையுடன் பதில் சொன்னாள். அப்போது அவர்களுக்கு அந்த காட்டுக்குள் ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு எதிரொலிக்கும் அழுகை குரல் கேட்டது. கரடி ஹரிஷை ஏதோ செய்துவிட்டதென்று அவர்கள் நினைத்தனர். அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் கார்த்திக் மட்டும் சந்தோஷப்பட்டான். அவனுக்கு ஹரிஷ் மீது எந்த அனுதாபமும் வரவில்லை. இல்ல, என் ஹரிஷ்க்கு எதுவும் ஆயிருக்காது. சந்தனா கண்ணீரை அடக்க முடியாமல் கீழே விழுந்து அழுது புரண்டாள். ஹரிஷ், உனக்கு என்னாச்சு? கயல்விழிக்கும் அழுகை வந்தது. அப்போது திடீரென ஆவேசத்துடன் எழுந்த சந்தனா, ஹரிஷை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் மறுபடியும் காட்டுக்குள்ள போக போறேன், உங்கள யாராவது எனக்கு துணைக்கு வரீங்களா என்று கேட்டாள். ஆனால் யாருமே பதில் சொல்லவில்லை. சந்தனா உடைந்து போய் மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அப்போது காட்டுக்குள்ளிருந்து மீண்டும் அலறல் சத்தங்கள் கேட்டது. அது வெறும் கரடியின் சத்தம் போல தெரியவில்லை. சந்தனாவின் தோளை தொட்ட கயல்விழி, நான் உன் கூட வரேன், நாம எப்படியாவது ஹரிஷை காப்பாற்றணும் என்றாள். கயல், என்ன விளையாடுறியா? அங்க நிறைய ஆபத்து இருக்கு, அந்த கரடி வேற என்ன பண்ணுன்னே தெரியாது. போஸ் சொல்ல கயல்விழி கையை உயர்த்தி அவனை தடுத்தாள். நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நான் செய்ய வேண்டிய வேலையை தான் ஹரீஷ் செஞ்சிருக்கான். இப்போ அவனையாவது நான் காப்பாற்றி ஆகணும். நீ என் வழியை விட்டு விலகி நில்லு கம்பீரமாக சொன்ன கயல்விழி சந்தனாவின் கையை பிடித்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினாள். கயல்! போஸ் கோபமாக கத்த அதையெல்லாம் அவள் காதிலேயே வாங்கவில்லை. நானும் அவங்களோட போறேன். அக்ஷராவும் முன்னால் வந்தாள். அவளுடைய காலில் அடிபட்டு இருந்ததால் நிற்க முடியாமல் அவள் தடுமாற அவளுடைய அண்ணன் தாங்கி பிடித்தான். அக்ஷரா வேண்டாம், இந்த நிலைமையில உன்னால் அங்கே போக முடியாது அவன் தடுக்க, என் உயிரை காப்பாத்தினவருக்காக நான் இதை கூட செய்யலைனா எப்படி? அக்ஷரா பிடிவாதமாக இருந்தாள். சரி, நானும் உன் கூட வரேன், பல்லை கடித்துக்கொண்டு அவளுடைய அண்ணன் கூறினான். அவர்களுக்கு தெரியாதது என்னவென்றால், ஹரீஷ் அந்த நேரத்தில் ஒரு கட்டுவீரியன் பாம்போடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தான். அவனுடைய நிலைமை பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தது. ஆனால் ஹரீஷ் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. தன்னால் முடிந்தளவு அதனுடன் பலமாக போராடினான். கையில் இருந்த கத்தியால் முடிந்தளவு அதன் உடலில் காயங்களை ஏற்படுத்த ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாத அந்த கரடி திரும்ப காட்டுக்குள் ஓடியிருந்தது. சண்டையிட்டு அந்த கரடியை விரட்டி அடித்தவன் கேம்பிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு இடத்தில் சோர்ந்து போய் அமர அவனுடைய காலுக்கடியில் இருந்து இந்த பாம்பு புஸ் என்று எழுந்தது. பார்த்த நொடியிலேயே அது ஒரு மோசமான விஷப்பாம்பு என்று தெரிந்துவிட அவனுடைய காலை கொத்த வந்த கடைசி நொடியில் அதன் கழுத்தை இறுக்கி பிடித்திருந்தான் ஹரிஷ். அதன் வால் பகுதி துடிக்க ஒரு பெரிய கல்லை எடுத்து அதன் முதுகில் நச்சென்று போட்டான். அந்த இடத்தை கல் நசுக்க வாலின் துடிப்பு மெதுவாக அடங்கியது. பிறகு உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்தவன் வால் பகுதியை கெட்டியாக பிடித்துக்கொண்டு ஒரே நொடியில் அதன் தலையை பாறையில் அடித்திருந்தான். அந்த ஒரு அடியிலேயே அதன் உயிர் பிரிந்திருந்தது. சந்தனா, கயல்விழி, அக்ஷரா, அவளுடைய அண்ணன் நால்வரும் காட்டு பகுதியில் இறங்கி நடக்க பாம்பை பிடித்தபடி நின்றிருந்த ஹரிஷைத்தான் அவர்கள் பார்த்தார்கள். ஹரி! சந்தனா ஓடிப்போய் அவனை கட்டி பிடித்து கொண்டாள். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அவள் ஹரிஷை மொத்தமாக இழந்து விட்டதாக நினைத்து பயந்திருந்தாள். அவன் ஒரு யூஸ்லெஸ் என்று அவளுடைய குடும்பம் நினைத்திருந்தாலும் ஹரிஷ் எப்போதும் சந்தனாவிடம் பாசமாகத்தான் நடந்து கொண்டான். இனிமேல் அவனை உயிரோடு பார்க்க முடியாதா என்று நினைத்த அந்த நொடியில்தான் அவனை எந்த அளவுக்கு தீவிரமாக காதலிக்கிறோம் என்பதை சந்தனா புரிந்து கொண்டாள். அவன் இல்லை என்றால் தான் உயிர் வாழ்வதே வேஸ்ட் என்ற நிலைமைக்கு அவள் வந்திருந்தாள். ஹரிஷை கட்டி பிடித்திருந்தவள் அதை பற்றி யோசித்து தேம்பி தேம்பி அழுதாள். பேபி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், இங்கே பாரு. அச்சோ, இப்படி அழுவுறதால நீ கஷ்டப்பட்டு போட்ட மேக்கப்பெல்லாம் கலையுது பாரு. ஒரு சின்ன குழந்தையிடம் பேசுவது போல ஹரிஷ் அவளுடைய கண்ணீரை துடைத்துவிட்டு சமாதானப்படுத்தினான். ஆனால் சந்தனாவின் அழுகையை அவ்வளவு சுலபமாக நிறுத்த முடியவில்லை. அவனுடைய நெஞ்சில் புதைந்து கொண்டு இத்தனை வருடங்கள் சேர்த்து வைத்திருந்ததை மொத்தமாக அழுது தீர்த்தாள். போதும் பேபி, நீ இப்படி அழுதேனா எனக்கும் அழுக வருது, ஹரிஷ் சொல்ல சந்தனாவின் அழுகை சுவிட்ச் போட்டது போல நின்றது. இல்லை, நான் அழல, நீ வேணா பாரு. முகத்தில் இருந்த கண்ணீரை துடைத்தபடி அவள் சொன்னாள். உனக்கு எதுவும் ஆகலையே ஹரிஷ்? கயல்விழி அக்கறையுடன் கேட்டாள். நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? அக்ஷராவும் பதட்டத்துடன் கேட்டாள். இருவரையும் பார்த்து பொதுவாகச் சிரித்த ஹரிஷ், நான் நல்லா இருக்கேன், அதான் நீங்களே பார்க்குறீங்களே என்றான். அவர்கள் மெதுவாக நடந்து கேம்புக்கு திரும்ப அதற்குள் ஹரிஷ் கரடியோடும் பாம்போடும் சண்டை போட்டு ஜெயித்தது அங்கு காற்றை விட வேகமாக பரவியிருந்தது. அவர்கள் எல்லோரும் ஹரிஷை நம்ப முடியாமல் பார்த்தனர். இத்தனை நாட்கள் அவர்கள் முட்டாள் என்று நினைத்து கொண்டிருந்த ஒருவன் இன்று ஒரே நாளில் வேறொருவனாய் மாறி நின்றான். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அப்பொழுது ஹரிஷின் தோளில் ஒருவன் கை வைத்து தட்டி கொடுத்தான். அதை பார்த்து அங்கிருந்த கூட்டம் ஆ என வாயை பிளந்தது. அந்த புதிய மனிதனை நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், நீங்க என்று கேட்டான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரிஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.